ஏங்க நான் இப்ப எங்க
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என கூறும் அளவிற்கு மக்கள் வரிப்பணத்தில் மேற்கொள்ளப்படும் மேம்பாட்டு திட்டங்கள் எல்லாமே கட்டிங் கமிஷன் என்ற அடிப்படையிலேயே நடக்கிறது. இதனால தரத்தை எதிர்பார்க்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அதுல பாருங்க, Tenkasi மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள ஆவுடையானூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில பல லட்சம் ரூபாய் மதிப்புல பாலம் கட்டினாங்க. பாலம் கட்டி ஒரு வருஷம் கூட தாண்டல. தரமற்ற பாலம் இப்போ பல்லிளிச்சிட்டு இருக்கு. பாலத்துல மெகா சைஸ் ஓட்டை விழுந்திருக்கு. உயிர்களை காவு வாங்க காத்திருக்கும் இந்த பாலத்தை இடிச்சுப்புட்டு வேறு பாலத்தை தரமா கட்டுங்கன்னு கிராம மக்கள் கோரிக்கை வச்சாங்க. அதிகாரிங்க காதுல விழல. கடுப்பான அந்த ஊரை சேர்ந்த ராம்குமார் பாலத்துல இருக்கும் ஓட்டைக்குள் டொபுக்குன்னு குதிச்சு கூமாப்பட்டி பாணியில வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காரு. அப்ப நாளும் பாலத்தை சரி செய்வாங்களா, இல்ல பாலத்து ஓட்டைக்குள்ள வாகனம் விழுந்து 10-15 பேர் பலியானதுக்கு அப்புறமா செய்வாங்களான்னு பார்ப்போம்.
ஏங்க நான் இப்ப எங்க நிக்கேன்னா, எங்க ஊர் சந்திரகுமார் பட்டி அவட ஒரு பஞ்சாயத்து 10வது வார்டுல நிக்கேன். இது வந்து குளம் கிடையாது, ரோடு. ரோடு பார்த்தீங்களா இப்படி பள்ளம் இருக்குன்னு பார்த்தீங்களா? எங்க இந்த மாதிரி ரோடு Tamilnadu ல எங்கேயும் கிடையாதுங்க. தரமான ரோடுங்க. எங்க இப்படியே போனு வச்சுங்களேன், ஜிஹெச், எங்க ஊர் ஜிஹெச் இருக்கு. இப்படி போனா மயிலப்புறம், இப்படி போனா ஆவடந்தூர் பஸ் ஸ்டாண்டு. எங்க இந்த ரோடு கிட்டத்தட்ட உடஞ்சி ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும். ஆனா யாருமே கண்டுட மாட்டாங்க. ஆனா Tamilnadu ல வேர்ல்டுலே இந்த மாதிரி ரோடு எங்கேயுமே கிடையாது. இது ரோடுல பாலம். ஆனா அந்த பாலம் சீக்கிரம் இடிஞ்சு விழுந்துரும். குளிய பாருங்க, உள்ள உள்ள வாங்க பாப்போம். அப்படியே அப்படியே தண்ணி போவோம். உள்ள போய் தண்ணி போறது கிடையாது. சர்பத்து மாதிரி தண்ணியை குடிச்சா அந்த அளவுக்கு கொடூரமா இருக்கும். ஏங்க இந்த மாதிரி பாலத்தை சீக்கிரம் வேலை பாருங்க. ஏன்னா பக்கத்துல உயிர் போகும். ஏன்னா சின்ன ஸ்கூல் பிள்ளை ஏற்பட்ட பிள்ளைய கூட தான் போவோம். ஒரு ராலி போனால் பாலம் உடஞ்சிருங்க. உள்ள கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சரியா? ஏன்னா எங்கள் பஞ்சாயத்துல ரூபா கிடையாதுங்க. எங்கள் பஞ்சாயத்துல கொள்ளடிக்க மட்டும் தான் ரூபா இருக்கு. ஏங்க.